சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்புடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக முனையடுவார் நாயனார் புராணம் ஆறாவது திருப்பாடலை சிந்திக்க வேண்டும். சிந்தனைக்குள் போவதற்கு முன்பு இந்த திருவருள் விஜயலட்சுமிங்கிற யூடியூபை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு மேற்கொண்டு தொடருங்கள் அப்படின்னு ரொம்ப பணிவோடு கேட்டுக்கொண்டு நாம் பாடலுக்குள் செல்வோம். ஆறாவது திருப்பாடல் திருச்சிற்றம்பலம். யாவரெனினும் இகல் எறிந்தே ஈசன் அடியார் தமக்கு இன்பம் மேவ அளிக்கும் முனையடுவார் விரை பூங்கமல கழல் வணங்கி தேவர் பெருமான் சைவ நெறி விளங்க செங்கோல் முறைபுரியும் காவல் பூண்ட கழல் சிங்கர் தொண்டன் நிலைமை கட்டுரைப்பாம். திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பாடலுக்கு நம்ம அப்படியே ஆற்று நீர் பொருட்கொள் முறைமையிலேயே விளக்கத்தினை பார்த்து விடலாம். நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், முனையடுவார் பெருமான் எப்படி போரிலே போர் புரிவார் என்றால் அறநெறி தவறாது இருக்கும் அவருக்கே அவர் துணை செய்து போர் புரிய செல்வார், அதன் மூலம் அவர் செல்வங்களை பெறுவார் என்று பார்த்திருக்கிறோம். அதைத்தான் இந்த முதல் அடி நமக்கு விளங்க விளங்க வைக்கிறது. யாவரெனினும் இகலெறிந்தே ஈசன் அடியார் தமக்கின்பம். எதிர்ப்பவர் யாராக இருந்தாலும் அவரை போரில், இகல்னா போருங்க, அந்த போரில் எரிந்து, எரிந்துன்னா வெற்றி கொண்டு அதனால் பெற்ற அந்த செல்வங்களை இறைவன் அடியாருக்கு, சிவனடியாருக்கு இன்பம் அப்படிங்கிற அளவுல அங்க நிறுத்துறோம். இரண்டாவது அடி, மேவ அளிக்கும் முனையடுவார் விரை பூங்கமல கழல் வணங்கி, அந்த இன்பம் பொருந்த அளிக்கும் முனையடுவார். அடியார்கள் வேண்டியதை முனையடுவார் வேண்டியவாறே கொடுப்பதால் அந்த அடியார் பெருமக்கள் இன்பமடைந்தனர். அதைத்தானே ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். சொன்ன சொன்னபடி நிரம்ப கொடுத்து, அதுவும் குறிப்பா அவர் வந்து உண்டி நான்கு விதத்தில் ஆறு சுவை திறத்தில் கலந்து அந்த திரு அமுது அளித்த அந்த தன்மை, அப்படிப்பட்ட முனையடுவார் நாயனாரின் மனம் பொருந்திய தாமரை போன்ற திருவடிகளை வணங்கி அப்படின்னு சொல்லி நம்ம தெய்வ சேக்கிழார் எப்பொழுதுமே ஒரு நாயன்மாருடைய புராணம் நிறைவுறும் போது அந்த புராணத்தினுடைய ஈற்று இரண்டு அடிகள்ல அடுத்த நாயனார், தாம் எந்த நாயனாரை அடுத்து சொல்ல போகிறோமோ அவரை பற்றிய குறிப்பினை அந்த ஈற்று இரண்டு அடிகள்ல குறிப்பிடுவாருங்க. அதுதான் இந்த மூன்றாவது அடி. தேவர் பெருமான் சைவ நெறி விளங்க செங்கோல் முறை புரியும். தேவர் பெருமான், தேவர்களின் தலைவரான சிவபெருமான், நம்ம மாணிக்க வாசகர் பெருமான் திருவாசகத்திலே சென்னிப்பத்திலே தேவதேவன் மெய் சேவகன் தென்பெருந்துறை நாயகன் என்று குறிப்பிட்டிருப்பார். அப்படி தே அப்படிப்பட்ட தேவர்களின் தலைவரான சிவபெருமானின் சைவ நெறி விளங்க அந்த செங்கோன்மை செய்யும் அப்படிங்கிறது அந்த மூன்றாவது அடியோட பொருளுங்க. நான்காவது அடி, காவல் பூண்ட கழல் சிங்கர் தொண்டன் நிலைமை கட்டுரைப்பாம். அந்த தொன் செங்கோன்மை செய்யும் தொண்டின் நிலைமை, காவல் பூண்ட கழல் சிங்க நாயனாருடைய தொண்டின் நிலைமை. ஏன்னா அவர் மன்னராக இருந்து அந்த நாட்டை அந்த ஆட்சி செய்த அந்த முறையை இதெல்லாம் இந்த இந்த பாடல் விளக்க இருக்கிறது, இந்த புராணம் நமக்கு விளக்க இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த தொண்டின் நிலையை சொல்வாம் என்பது அந்த திருப்பாடலுடைய விளக்கம். இந்த அளவுல நாம் இறைவனின் திருவருளால் செம்மையாக இத்திருப்பாடலை சிந்திக்க பெற்றோம். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.